ஓம் காம் கணேசாய நமஹ. பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான். விநாயகர் அகவல். சீதக்கலப செந்தாமரைப்பூ பாதச் சிலம்பு பல இசை பாட, பொன்னடை ஞானும் பூந்துகில் ஆடையும் வண்ணம் மருங்கில் வளர்ந்து அழகு இருப்ப, பேழை வயிறும் பெரும்பார கோடும் வேழ முகமும் விலங்கு சிந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீலமேனியும் நான்றவாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மலச் சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திறந்த முப்புரிநூல் திகழ் ஒளி மார்பும் சொற்பதம் கடந்த துரிய மெய்ஞான அற்புதம் நின்ற கற்பகக் களிறே, முப்பழம் நுகரும் மூஷிக வாகனா, இப்பொழுது என்னை ஆட்கொள்ள வேண்டி தாயாய் எனக்கு தான் எழுந்து அருளி மாயா பிறவி மயக்கம் அறுத்து திருந்திய முதல் ஐந்து எழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்து என் உளந்தனில் புகுந்து குருவடிவாகி குவலயம் தன்னில் திருவடி வைத்து திறம் இடு பொருளென வாடாவகைதான் மகிழ்ந்து எனக்கு அருளி கோடாயுதத்தால் கொடுவினை களைந்தேன். உவட்டா உபதேசம் புகட்டி என் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலத்தன்னை அடக்கும் உபாயம் இன்பொரு கருணையின் இனிதனக் அருளி கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்திருள் கடிந்து தலமொரு நான்கும் தந்து எனக்கு அருளி மலமுறு மூன்றின் மயக்கம் அறுத்தே. ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புலக் கதவை அரைப்பதும் காட்டி ஆராதாரத்து அங்குச நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுடை அறுத்தே. இடை பின் கலையில் எழுத்து அறிவித்து கடையில் சுழுமுனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நான்கு எழுப்பாமின் நாவில் உணர்த்தி குண்டலி அதனின் கூடிய அசபை விந்து எழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்து மூன்றெழு கனலை காலால் எழுப்பும் கழுத்தறிவித்தே. அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி இடை சக்கரத்தின் ஈரெட்டு நிலையும் உரை சக்கரத்தின் உடுப்பையும் காட்டி சண்முகத் தூலமும் சதுர்முக சுட்சமும் எண்முகமாக இனிதனக்கருளி புரியற்ற காயம் புலப்பட எனக்கு தெரியற்ற நிலையும் தரிசன படுத்தி கருத்தினில் கபால வாயில் காட்டி இருட்டி முத்தி இனிதனக்கருளி என்னை அறிவித்து எனக்கருள் செய்து முன்னை வினையே முதலே களைந்தேன். வாக்கும் மனமும் இல்லா மனோலயம் தேக்கியே எந்தன் சிந்தை தெளிவித்து இருள்வெளி இரண்டுக்கு ஒன்றிடம் என்ன அருள் தரும் ஆனந்தத்து அழுத்தி என் செல்லின் எல்லையில்லா ஆனந்தம் அளித்து அல்லல் களைந்தேன் அருள் வழி காட்டி சத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் கருமுற்றி நின்ற கரும்புள்ளே காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடுமை தொண்டர் குலாற்றுடன் கூட்டி அஞ்சக்கரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்சக்கருத்தின் நிலையறிவித்து தத்துவ நிலையை தந்து என்னை ஆண்ட வித்தக விநாயக விரைகழல் சரணே. ஓம் காம் கணேசாய நமக.